அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது 2 நாளைக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இந்த நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் ஒரு பேட்டி அளிச்சிருந்தார். அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அதாவது இந்த நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு வழங்கப்பட்டிருந்த, இதுக்கு முன்னாடி வழங்கப்பட்டிருந்த அந்த கரும்பு விவசாய சின்னம் அப்படிங்கிறது இந்த முறை கோர்ட்டு வந்து, அதாவது நீதிமன்றம் வந்து வழங்கப்படலை அப்படின்னு சொல்லி, இதுக்கு வந்து எதனால் காரணம் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. அதாவது தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியை பொறுக்க முடியாமையும், மேலும் அந்த கட்சி தலைவருக்கு இருக்கக்கூடிய சீமான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை வந்து சரிக்கைக்கும் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக தான் இந்த நாம் தமிழர் கட்சிக்கு அந்த சின்னத்தை பார்த்திங்கன்னா வழங்காமல் இந்த மாதிரி வேலைகள்லாம் ஈடுபட்டு இருக்குது அப்படின்னு பின்னணியில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை கிளப்பியிருந்தார். மேலும் பார்த்திங்கன்னா, அதாவது நான் வந்து மயிலெலாம் கேட்டிருந்தேன், அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கொடுக்கல, அது வந்து தேசிய பறவை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு பாஜக கட்சிக்கு தேசிய மலர்னு சொல்லக்கூடிய தாமரை மட்டும் நீங்கள் எப்படி கொடுத்துருந்தீங்க? இது வந்து ரொம்ப தப்பு. முதல்ல பார்த்தீங்கன்னா தேசிய மலரை மாற்றுங்க, அப்படின்னா பாஜக கட்சிக்கு அந்த வழங்கப்படக்கூடிய அந்த சின்னத்தை வந்து நீங்கள் மாற்றுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் நீங்கள் தேசிய மலரை கொடுக்கறதே ரொம்ப தப்பு. முதல்ல தாமரையை பார்த்தீங்கன்னா அழிக்கணும், கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தார். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு, அதாவது நாம் தமிழர் கட்சியோட தலைவர் சீமான் அவர்களுக்கு ஒன்று புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு கட்சி பார்த்திங்கன்னா கட்சியை அங்கீகரிக்கப்படணும் அப்படின்னா அதுக்கான சில தகுதிகள் இருக்குது. அந்த எந்த ஒரு தகுதியுமே அந்த நாம் தமிழர் கட்சிகிட்ட அது கிடையாது. அதாவது ஒரு கட்சியாக இருக்கணும் அப்படின்னா உதாரணத்துக்கு 25 மக்களவை தொகுதியில் ஒரு மக்களவையாவது ஒரு சீட்டாவது பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா 2 எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா சட்டமன்ற வேட்பாளர் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்கணும். மேலும் வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது 6% மேலே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது அந்த கட்சிங்கிறது நிரந்தரமாக பதிவு பண்ண முடியும். இந்த நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது எந்த தகுதியுமே பெறாதது. மேலும் அந்த கட்சிக்கு வழங்கப்பட்ட சின்னம் அப்படிங்கிறதும் தற்காலிகமானதான். இதையும் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிக்கலாம். அதாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணியிருக்கணும், அந்த சின்னம் எங்களுக்கு கொடுங்க அப்படின்ட்டு இதுக்கு முன்னாடியே நம்ம அப்ளை பண்ணியிருக்கணும். ஆனால் நாம் தமிழர் கட்சியிலேருந்து யாருமே அப்ளை பண்ணல. கேட்டால் சென்னையில் மழை வெள்ளம் அப்படின்னு சொல்லி காரணத்தை தட்டி கழிச்சிருக்காங்க. நீங்கள் எந்த பத்திரிகை நிருபராக கேட்டு பாருங்கள், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்களா ஃபஸ்ட்டு அப்படின்னா அதை வந்து அப்ளை பண்ணணும். முதல்ல அப்ளை பண்ணால் தான் ரினியூவல் பண்ண முடியும். ஆனால் அதை கூட பண்ணாமல் தான் இந்த நாம் தமிழர் கட்சி இருந்ததுனால தான் அதை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்னொரு கட்சி பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி அந்த சின்னத்தை வாங்கிட்டாங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா பாஜக தலைவருக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. அது அவரே பார்த்தீங்கன்னா சில பேட்டிகளை வெளியே விளக்கம் கொடுத்துருக்காரு. அதாவது இந்த கட்சி ஒரு கட்சியை அங்கீகரிக்கப்படணும்னா அதுக்கு இதுக்கான தகுதியெலாம் வேணும், அப்போ தான் நிரந்தரமாக சின்னம் ஒதுக்குவாங்க. அதை விட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு இருக்காங்க, ஆக்கப்பூர்வமான செயலில் ஈடுபடுங்கன்னாரு. அதே தான் பார்த்தீங்கன்னா இந்த நாம் தமிழர் கட்சி தலைவர் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை முரண்பாடுகள், அதாவது தமிழ்நாட்டில் வந்து ஆடு மாடு மேய்க்கிறது மற்ற எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக ஆக்கும், அது வந்து அரசு வேலையாக ஆக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய தலைவர் சீமான் அவர்கள் தான் அவருடைய இப்போ கட்சியோட வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்க, அதிகாரப்பூர்வமாக இல்லைனாலும் ஒரு உத்தேச பட்டியலாக பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வேட்பாளர்களோட பின்னணியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிஎஸ்சி, எம்எஸ்சி, எம்டெக்கு, பிடெக்கு, அப்போ டிகிரி முடித்தவங்க, இப்படியாப்பட்ட வேட்பாளர் தான் பார்த்தீங்கன்னா அவங்க அறிவிச்சிருக்காங்க.
அது உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஏன் அதை வந்து ஒரு ஆடு மாடு மேய்க்கணும், ஒரு கூலி வேலைக்கு போகிறவன வேட்பாளர் அறிவிக்க வேண்டியதானே? அதெல்லாம் கிடையாது. அதில் மட்டும் பார்த்தீங்கன்னா படித்தவன் நல்ல நல்ல வேட்பாளரை பார்த்து நிறுத்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் எந்தெந்த தொகுதியெலாம் எந்தெந்த ஜாதியினர் பெரும்பான்மையாக இருக்காங்களோ பார்த்து பார்த்து கரெக்டாக நிப்பாட்டியிருக்காரு அண்ணன் தலைவர் சீமான் அவர்கள். ஆனால் மேடைக்கு மேலே பார்த்தீங்கன்னா தமிழ் வாழ்க தமிழர் வாழ்கன்னு இருப்பார். மேலும் அவர் பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஒரு அதாவது ஒரு குழப்பம் உண்டு பண்ணிட்டு இருக்கார் தமிழ்நாட்டில். அதாவது என்னென்னா, தமிழ்நாட்டில் தமிழ் சாதிகள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் மாற்று மொழி பேசக்கூடியவங்களும் மாற்று மதத்தை பின்பற்றக்கூடியவங்களும் பார்த்தீங்கன்னா வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு மயிலாடுதுறை அப்படிங்கிற மக்களவை தொகுதியில் அங்கே பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகம் எந்த சமூகம்னா வன்னியர் சமூகம். ஆனால் அந்த வன்னியர் சமூகத்தை சார்பில் யாருமே நிறுத்தாமல் அங்கே ஒரு முஸ்லீம் வேட்பாளர் பார்த்தீங்கன்னா ஒரு லேடியை நிறுத்ததாக ஒரு தகவல் வந்திருக்குது. அதாவது தமிழ் சாதியை பார்த்தீங்கன்னா சிறுபான்மைன்னு சொல்லக்கூடியவங்க ஆளுக்கு தான் மறுபடியும் பார்த்தீங்கன்னா இவங்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ கேட்டால் தமிழ் வாழ்க தமிழன் வாழ்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக இருந்தாலும் கூட அவங்க பார்த்தீங்கன்னா ஆள முடியாமல் சிறுபான்மைன்னு சொல்லக்கூடிய தான் மறுபடியும் ஹிந்திக்காரங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தெலுங்குக்காரங்களும் தான் பார்த்தீங்கன்னா ஆட்சி செய்யறதுக்கு இவங்களும் மறைமுகமாக துணை போயிட்டுருக்காங்க. அதனால் இந்த நாம் தமிழர் கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தேர்தலில் கொஞ்சமாவது சிந்திச்சு வாக்களிங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதனால் வாக்களிக்க அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே வாக்களிக்காங்க. கொஞ்சமாக சிந்திச்சு வாக்களிக்க பாருங்கள்.